நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதியில் பிரதான தொழிலில் ஒன்றாக விளங்கி வருவது பழைய இருசக்கர வாகன விற்பனை கடைகள். இங்கு உள்ள சேலம் சாலையில் 300க்கும் மேற்பட்ட ஆட்டோ கன்சல்டிங் பைனான்ஸ் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. தற்போது மத்திய அரசு மற்றும் தமிழக அரசு புதிதாக விதிக்கப்பட்டுள்ள மோட்டார் வாகன சட்ட திருத்தப்படி இருசக்கர வாகன உரிமையாளர்களின் செல்போன் எண்களுக்கு ஓடிபி அனுப்புவதன் வாயிலாகவே இருசக்கர வாகனத்திற்கான அபராத தொகை செலுத்துவது, வாகனத்திற்கான இன்சூரன்ஸ் புதுப்பிப்பது மற்றும் பெயர் மாற்றம் செய்வது, HP cancel செய்வது என அனைத்திற்கும் வாகன உரிமையாளரின் ஓடிபி தேவைப்படுவதால் பழைய வாகனங்களுக்கு கடன் கொடுத்த ஆட்டோ கன்சல்டிங் பைனான்ஸ் உரிமையாளர்கள் மிகுந்த சிக்கலுக்கு உள்ளாகி உள்ளனர். இதனை கண்டித்து இந்த சட்டத்தில் புதிய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் என குமாரபாளையத்தில் ஆட்டோ கன்சல்டிங் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் சிரமம் ஏற்படுவதால் இன்று ஒரு நாள் குமாரபாளையம் பகுதியில் உள்ள 300க்கும் மேற்பட்ட ஆட்டோ கன்சல்டிங் பைனான்ஸ்கள், இருசக்கர பழுது பார்க்கும் பட்டறைகள், புதிய வாகன விற்பனையகங்கள் என அனைத்தும் கடையடைப்பு செய்து 500க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகன பேரணியாக சென்று வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் RTO பூங்குழலியிடம் தங்களது கோரிக்கை மனுவை கொடுத்தனர்.
பாஸ்கருங்க, குமாரபாளையம் ஆட்டோ கன்சல்டிங் உரிமையாளர் நல சங்கத்தின் தலைவருங்க. நாங்கள் வந்து கன்சல்டிங் தொழில் ஒரு 80-90 கடை பண்ணிகிட்ருக்கோம் குமாரபாளையத்துலைங்க. இந்த கடையில் இருசக்கர வாகனம், பழைய வாகனம் விற்பனை செய்து கொண்டு இருக்கிறோங்க. இந்த வாகனத்துக்கு புதுசாக கவர்மெண்ட் அறிவிப்பு கொடுத்துருக்கிற ஆன்லைன் கேஸ் அபராதம் செலுத்துவதற்கு RC owner OTP இருந்தால் மட்டும் செலுத்த முடிகிறது. இதனால் எங்களால் ஓடிபி ஆன்லைன் கேஸை செலுத்த முடியவில்லை. ரெண்டு, என்னுடைய HP cancel செய்தால் அந்த வண்டிக்கு ஓடிபி எண் கேட்கிறது. அந்த HP cancel செய்த பிறகு RTO அலுவலகத்திலிருந்து விரைவு தபால் மூலம் RC owner வீட்டிற்கு அனுப்பப்படுகிறார்கள். அந்த RC owner வீட்டுக்கு சென்று விட்டால் நாங்கள் நிதி உதவி வழங்கியதை அவரிடம் பணம் திருப்பி வாங்க முடியவில்லை எங்களுக்கு. இதனால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிப்படைகிறது. இதுக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் இக்கோரிக்கைக்கு வலியுறுத்தி பண்ணி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்காக என்ன நிகழ்வு அப்ப நடந்திருக்கு? அதுக்காக இப்போ வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
மனு கொடுத்துருக்கோம். வட்டார போக்குவரத்து மனு கொடுத்துருக்குங்க. குமாரபாளையத்தில் அசோசியேஷனில் leave, consulting association leave, finance association leave, mechanical association லீவுங்க. Erode consulting association leave, Anthiyur consulting association leave, Ammapettai, Kuruverottiyur, Pallipalayam, Kumarapalayam எல்லாம் சேர்ந்து நாங்கள் லீவ் விட்டு ஒன்று ரெண்டு பள்ளிப்பாளையம் RTO ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குங்க.
எத்தனை நாளா இந்த பிரச்சனையை
1/3/2024லேருந்து இந்த பிரச்சனை அதிகபட்சமாக ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. இந்த 15, 18, 24 இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக அடைஞ்சிருக்குங்க. இதனால் எங்கள் வந்து 3 மாதம், கடந்த 3 மாதமாகவே எங்களுக்கு பொழப்பே இல்லைங்க. எங்கள் எல்லா வேலை கடை வாடகை கூட கொடுக்க முடியல. எங்கள் பசங்க வேலை செய்கிறவங்க சம்பளம் கொடுக்க முடியல. ஒவ்வொரு கடைக்கிலும் ரொம்ப பாதிப்படையுதுங்க. இதனால் வந்து தொழிலுக்கு வரவங்க வர மாட்டேங்கிறாங்க. முன்ன வாங்கிட்டு போன வண்டி வாங்கிட்டு போனவங்க பெயர் மாற்றுறது கொடுத்தா ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகிறனால அவங்களாம் கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எங்களை ஃபோன் பண்ணி. இதனால் எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குங்க.